இறுதி நிகழ்வுக்காக அவரை
எப்படின்னு எல்லாம் சேர்ந்துண்ணே.
இடுகாட்டில் இறக்கிய நிலையில் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இயக்க தோழர்கள் மட்டுமல்ல, பல்வேறு கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள், உற்றார் உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள் என்று எல்லோரும் இன்றைக்கு அவருக்கு இறுதி மதிப்பு செலுத்துவதற்காக வந்திருந்தார்கள். அவரை பற்றி ஒவ்வொருவருக்கும் பல நினைவுகள் இருக்கும். அவற்றை பொறுமையாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் போராட்ட களத்தில் நிற்பவர்களுக்கான படிப்பினைகள் அவருடைய வாழ்க்கையிலும் நடைமுறையிலும் இருக்கும். ஒன்றே ஒன்றை மட்டும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த இடம் ஒரு இடுகாடு, ஆனால் அனைவருக்கும் பொதுவான இடுகாடு அல்ல. கிறிஸ்தவ சமயத்தவருக்கான பொது இடுகாடு கூட அல்ல. இது கிறிஸ்தவர்களுக்குள் பறையர்களுக்கான தனி இடுகாடு. அருண்மாசிலாமணி காலம் முழுவதும் இயங்கிய பல்வேறு முயற்சிகளில் ஒன்று என்சிடிசி எனப்படுகிற National Council of Dalit Christians என்ற அமைப்பு. அவர் எங்கள் இயக்கத்துக்கு வருவதற்கு முன்பிருந்தே அந்த பணிகளை செய்கிற போது நான் அவரோடு வந்து அந்த மாநாடுகளில் கலந்து கொண்டிருக்கிறேன். உள்ள பலருக்கும் அது தெரியும். அது பற்றிய ஒரு பொது விசாரணை நடத்த வேண்டும் என்று தேர்தலுக்கு முன்பு அவர் முயற்சி எடுத்தார். தேர்தல் முடிந்த பிறகு செய்யலாம் என்று நான் சொல்லியிருந்தேன். இந்த பணி எவ்வளவு தேவை என்பதை காட்டுவதாக அவருடைய இந்த இறுதி நிகழ்வே அட அமைந்திருக்கிறது. பெரியார் சமத்துவபுரம் கூட வந்துடுச்சு, ஆனா பெரியார் இடுகாடும் சுடுகாடும் இன்னும் வரல. அது இந்த பகுதியில் கடந்த காலத்தில் இதற்கான பல போராட்டங்கள் நடந்திருக்கின்றன. மறைந்த தோழர் என் வெங்கடாசலம் இந்த பகுதியில்தான் பொது இடுகாடு, பொது சுடுகாடு அல்லது பிணத்தை தூக்கிச் செல்வதற்கான பாதைக்காக போராடினார்கள். நெருக்கடி நிலை காலத்தில் கூட அந்த பாதை அனுமதிக்கப்படாத காரணத்தினால் அவர்கள் ஆற்று மணலிலே புதைத்து போராடியதுண்டு. அதற்காக சிறை வந்த தோழர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா இந்த பகுதியிலேயே இப்படி இருக்குமானால் தமிழ்நாட்டில் வேறு பகுதியில் எப்படி இருக்கும் என்று எண்ணி பார்க்க முடியவில்லை. ஏன் இது அரசுக்கு தெரியாதா? சமூக நீதி பேசுகிற அரசுக்கு, அம்பேத்கரை பெரியாரை போற்றுகிற அரசுக்கு இது தெரியவே தெரியாதா? இப்படி இருக்கிறது என்பதே தெரியாதா? அரசு ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லோருக்கும் ஒரே இறைவனை போதிக்கிற கிறிஸ்தவ திருச்சபைக்கு தெரியாதா?
அண்மையில் இந்த பகுதியில் அருண் மாசிலாமணி பங்கேற்ற போராட்டங்களில் ஒன்று ஒரு தேவாலயத்தில் இருக்கிற பாகுபாட்டுக்கு எதிரான போராட்டம். அவருடைய பல்வேறு போராட்ட களங்களை பற்றியும் நாம் விரிவாக பேசுவதற்கு இப்போது நேரமில்லை. எதிர்காலத்தில் பேசுவோம், எழுதுவோம். அவருடைய நினைவை போற்றுகிற வகையில் அவருக்கான ஒரு படத்திறப்பு நிகழ்வை நடத்தி எல்லோரும் அவரை பற்றி நினைவுகளை பரிமாறிக்கொள்ளுகிற ஒரு வாய்ப்பினை நாம் ஏற்படுத்த வேண்டும். அது அவர் வாழ்ந்த அந்த பூதலூரில் அந்த பகுதியிலேயே இதை நாம் செய்ய வேண்டும். நான் இளங்கோவோடு மற்ற நண்பர்களோடு பேசினேன். வருகிற ஜூலை நாலாம் நாள் அந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் அதற்கு எல்லோரையும் அழைத்து அவர்களும் கலந்து கொள்கிற வகையில், ஒரு வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு மதிப்பூட்டுகிற வகையில், ஒரு படத்திறப்பாக இல்லாமல் பல பாடங்களின் திறப்பாக அது அமைகிற விதத்தில் நடத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். அவர் படமல்ல பாடம் என்பதை மெய்ப்பிக்கிற வகையில் நாம் செய்ய வேண்டும். நாம் அன்றைய தினம் சந்திப்போம். முடிந்த வரைக்கும் நம்முடைய கருத்துக்களை அவரை பற்றி பரிமாறிக்கொள்வோம். அன்றைக்கு நாம் எல்லோரும் பேசலாம். இன்றைக்கு உங்கள் எல்லோருடைய சார்பிலும் தான் நான் பேசுகிறேன். நான் வெறும் இயக்கத்தின் சார்பில் மட்டும் பேசவில்லை. இந்த குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள், நண்பர்கள் தலைவர்கள் பலரும் வந்திருக்கிறார்கள். அரசன் வந்திருக்கிறார், விடுதலை சிறுத்தைகள் வந்திருக்கிறார்கள், பல்வேறு அமைப்புகள், திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தார், சட்டமன்ற உறுப்பினர் வந்தார். எல்லார் சார்பிலும் தான் சொல்லுகிறேன். ஆனால் ஒரே ஒரு செய்தியை மட்டும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்ல வேண்டும். அருண் மாசிலாமணி தன் கடன் பணி செய்து கிடப்பதே என்று வாழ்ந்தவர். அவர் எதையும் சேர்த்து வைக்கவில்லை. அவர் பிள்ளைகளை படிக்க வைத்திருக்கிறார். அது எவ்வளவு போராடி சிரமப்பட்டு படிக்க வைத்தார் என்பது எனக்கெல்லாம் நன்றாக தெரியும். அவர்கள் சகோதரி வெண்ணிலா அவர்கள் ஒரு செவிலியராக பணியாற்றுகிறார். அதுவும் பெல் மருத்துவமனையில் தான். அங்கு ஒரு போராட்டம் இவர் முன்னெடுத்தார், நமக்கு தெரியும். நிறைய அவர் நிறைய போராட்ட களங்களில் இருந்தார். இந்த பகுதியில் அவரை மையப்படுத்தி இந்த பல்வேறு போராட்டங்களையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு திட்டம் இருந்தது. அதை ஒரு வாரம் முன்பு கூட அவர்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அடுத்து என்ன, அடுத்து என்ன என்று அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். தோழர்கள் அவருக்கு வீர வணக்கம் சொல்லி செவ்வணக்கம் சொல்லி முழக்கம் விடுகிற போது Tamil தேசிய போராளி, தலித் உரிமை போராளி, சமூக நீதி போராளி, சாதி ஒழிப்பு போராளி என்று பல்வேறு அடைமொழிகளோடு முழக்கமிட்டார்கள். இதில் ஒரு அடைமொழி கூட மிகையானதல்ல, பொய்யானதல்ல. அவை அனைத்தும் அவருக்கு பொருந்தும். அதை மிக பெரிய அளவில் செய்துவிட்டதாக அவரும் கருதவில்லை, நானும் கருதவில்லை. ஆனால் அதற்கான விதைகளை ஊன்றிக் கொண்டிருந்தோம். கடந்த சில ஆண்டுகளாக அவர் இல்லாமல் இயக்கம் எதுவும் இயங்கியதும் இல்லை. அவரும் இயக்கம் இல்லாமல் என்னை இல்லாமல் எதுவும் அவர் செய்ததும் இல்லை. அந்த அளவுக்கு ஒன்றி பணி செய்து வந்தார். ஆனால் அவருடைய உடல்நிலையை பாதுகாப்பதில், உரிய எச்சரிக்கை மேற்கொள்வதில் அவரும் தவறிவிட்டார், நாங்களும் தவறிவிட்டோம். மற்றவர்களை நாம் குறை சொல்ல முடியாது. சென்னைக்கு வந்திருக்கிற போது நாம் முழுமையான ஒரு பரிசோதனைக்கு அழைத்து போகிறேன், தங்குங்கள் என்று சொன்னேன். அடுத்த நாள் யாருக்கோ நான் ஊரில் வாக்குறுதி கொடுத்து விட்டேன், நான் உடனே போக வேண்டும் என்று கிளம்பி வந்து விட்டார். ஒரு முறையான மருத்துவம் செய்து கொள்ள, முறையான ஒரு நோய்க்கான ஆய்வு நடைபெறவில்லை, முறையான மருத்துவரை அணுகவில்லை. அப்படிதான் செய்தார். கடந்த காலத்தில் இது போன்ற இழப்பு எனக்கும் ஏற்பட்டிருக்கிறது. தோழர் கந்தர்வக்கோட்டையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த தோழர் லெனினுக்கு இதே நிலைமை தான். எனக்கு அப்படியே இவரை பார்த்தால் அவரை பார்த்தது போலவே இருக்கும். அவர் இதே போலதான் செய்தார். முறையான மருத்துவம் செய்து கொள்ளாமல் அவராகவே மருந்துகளை சாப்பிட்டுக் கொண்டு அப்படி இழந்துட்டார். இது மீண்டும் அது போன்ற ஒரு இழப்பாக இது அமைந்து விட்டது. சரி, இனிமேல் போனது வரப்போவதில்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பொது வாழ்க்கையை கடனாக கொண்டு இருந்தவர் அவருடைய இறுதி காலத்தில் குடும்பத்திற்கு ஒரு கடனை ஏற்படுத்தி விட்டார் என்ற பெயர் வர நாம் அனுமதிக்க கூடாது. இந்த திட்டமிட்டு அந்த மருத்துவம் செய்யாத காரணத்தினால் ஒரே ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒரு ரெண்டு ரெண்டரை நாள் இருந்ததற்கு ஐந்தரை லட்சம் ரூபாய் போய்விட்டது. யார் எங்கே வச்சிருக்கிறார்கள் அவ்வளவுக்கு? ஏதோ நம்ம தோழர்கள்ட்ட சிறு சிறு நன்கொடைகள் திரட்டினா ஒரு சிறு அளவில் திரளும். இந்த பெரும்பகுதி அது கடன் தான். அந்த கடனை அடைக்க வேண்டும். அந்த குடும்பம் அவர்கள் வாழ்க்கை அவங்க பார்த்துக் கொள்வார்கள். நம் குடும்பத்திற்கு நிதி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பெரியவர் படிக்கிறார், சின்னவர் பெரியவர் பணியில் இருக்கிறார், சின்னவர் அவர் கூட நேற்று அவருடைய பணியை பயன்படுத்தி ஒரு கடன் திரட்டி கொடுத்தார். எனவே என்னுடைய கருத்து என்னவென்றால், இந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த ஜூலை நாலாம் தேதி நாம் கூடுகிற போது நாம் எல்லோரும் முயன்று மெனக்கெட்டால், மீண்டும் ஒரு முறை அழைப்பு கொடுத்து திரட்டினால் இந்த கடனை நாம் அடைத்து விட முடியும். இதற்கு முன்பு நான் வேண்டுகோள் விடுத்தேன், பல பேருக்கு அது தெரியாமல் கூட இருக்கலாம்.
இதை கேள்விப்பட்டு இன்று வரைக்கும் கூட ஒரு சிலர் அனுப்பி இருக்கிறார்கள், கொடுத்திருக்கிறார்கள். அதனால் அதை ஒரு கடமையாக நாம் ஏற்றுக்கொண்டு நாம் எல்லோரும் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நாம் மீண்டும் ஜூலை நாலாம் நாள் நாம் சந்திப்போம், பூதலூரில் சந்திப்போம். பெரிய அளவில் எல்லோரையும் திரட்டி வருவோம். அவருடைய படத்திறப்பு, நினைவேந்தல், அவரை பற்றிய நினைவு பகிர்தல் எல்லாவற்றையும் நாம் நிகழ்த்துவோம். இதில் ஏதாவது மாற்றம் இருக்குமானால் உங்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்துவோம். பெரும்பாலும் மாற்றம் இருக்காது. இதைத்தான் நான் சொல்கிறேன். மீண்டும் ஒரு முறை நாம் அவருக்கு நம்முடைய செவ்வணக்கத்தை உரித்தாக்கி, புகழஞ்சியை உரித்தாக்கி, தம்பி இளங்கோ வாங்க. வேற ஏதாவது சொல்லணுமா? நான் அந்த தேதியை சொல்லிட்டேன். வேற ஏதாவது சொல்லணுமா யாராவது?
என்ன கிழமை சொல்றா?
எது மூணா நாளா கேட்க போறேன். மூணு புதன், நம்ம நாலு சொல்லிட்டு இருக்கோம். வியாழக்கிழமை நாலு வந்து வியாழன்.
எந்த கிழமைடான்னு கேட்கற கூடாத நாளை ஏன் சொல்ற நீ? நாளைக்கு சரி.